பௌர்ணமி நாளின் மகிமையையும் ஒரு எளிய பரிகாரத்தை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். பௌர்ணமி என்பது பிரபஞ்ச சக்திகள் மிகுந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் எதை பற்றியும் நாம் மனம் வைத்து வழிபட்டால் அதற்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்வது பாரம்பரிய நம்பிக்கையாகும். இதனால் பலரும் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெண் தெய்வங்கள், சிவன், சந்திரன், நாராயணர் என தங்கள் நம்பிக்கைக்கேற்ப தெய்வங்களை வழிபடுகிறார்கள். இவ்வாறு சிறப்புடைய பௌர்ணமி நாளில் நம் பழைய பாவங்களை தீர்க்கவும் புண்ணியம் சேர்க்கவும் ஒரு எளிமையான பரிகாரம் செய்யலாம். இதை பற்றி இங்கு விளக்கமாக காண்போம். ஆவணி மாத பௌர்ணமி 2025 செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை. பௌர்ணமி திதி இரவு நண்பகல் 12:32 வரை இருக்கிறது. இந்த நாளில் சந்திரனை பார்த்து வழிபடுவதும் பரிகாரங்களை செய்வதும் மிகவும் பயனுள்ளதாகும். குறிப்பாக மாலை 6 மணிக்கு பிறகு நிலவு தோன்றியபின் செய்யும் வழிபாடுகளுக்கு அதிக பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்வது எப்படி? இதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்று பார்ப்போம். வெற்றிலை, செம்பருத்தி இலை, வாழை இலை, மா இலை அல்லது அரச இலை. இதில் ஏதாவது ஒரு இலை, ஒரு கட்டி வெல்லம். மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யத் தொடங்குங்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்த இலையை சுத்தம் செய்து பூஜை அறையில் வைக்கவும். அதன் மீது ஒரு கட்டி வெல்லத்தை வைக்கவும். வழிபாட்டை முடிக்கும்போது அந்த வெல்லம் மற்றும் இலையை எடுத்து சந்திர பகவான் தெளிவாக தெரியும் இடத்திற்குச் சென்று ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமஹ என 3 முறை மந்திரம் சொல்வதுடன் அந்த வெல்லத்தை சந்திரனுக்கு நெய்வேத்தியமாக காட்டவும். பின்னர் அதை மீண்டும் பூஜை அறையில் வைத்துவிட்டு வழிபாட்டை முடிக்கவும். தீபம் அணைக்கும் வரை அந்த வெல்லம் அங்கேயே இருக்கட்டும். பின்னர் அந்த வெல்லம் மற்றும் இலையை வீட்டின் வாசலுக்கு வெளியே வைத்து விடவும். இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் வாசலை சுத்தம் செய்யும் போது அதை எடுத்து ஒரு பக்கத்தில் மனிதர்கள் கால் வைக்காத இடத்தில் வைக்கவும்.
இந்த பரிகாரத்தின் பலன் என்ன என்றால், அந்த வெல்லத்தை எறும்புகள் கொண்டு போவது அவற்றுக்கு தானமாக அமைகிறது. இது ஒரு வகை அன்னதானமாகவும் கருதப்படுகிறது. இவ்வாறு செய்யும் தானம் நம் கர்ம வினைகளை குறைக்கும். புண்ணியம் சேரும் வாய்ப்பும் அதிகரிக்கும். அன்னதானம் என்பது மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, எந்த உயிரினத்துக்கும் உணவளிப்பது என்பது உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. இந்த பரிகாரம் அதற்கான ஒரு எளிய முறையாக அமைகிறது. இந்த பௌர்ணமி நாளில் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணை தானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.